வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான பதிவு, கர்ம வினைகளை குறைப்பதற்கு, கர்மா நீங்கி வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு. கர்மா கர்மா அப்படிங்கிறது நல்ல கர்மா, தீய கர்மா, ரெண்டு விஷயங்கள் இருக்கு. பூர்வ ஜென்ம அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு கருத்து இருக்கு. இந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்ப தான் அது நடக்கும். கர்மாவை குறை குறைப்பதற்கு சில அடிப்படையான விஷயங்கள் இருக்கு. அந்த கர்மா, ஒரு தீய கர்மாக்கள் உங்களுக்கு குறையும் பொழுது வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றங்கள் நடக்கும். ஸோ லைஃப்ல நான் எல்லா விஷயங்களும் பண்ணி பார்த்துட்டேன், லைஃப்ல முன்னேற்றங்கிறதே இல்லை, முன்னேற்றங்கிறதே கண்ணுக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே போல போராட்டம், எதற்கெடுத்தாலும் போராட்டம், கடன் பிரச்சனைகள், ஒரு நெகட்டிவான சூழல்ல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களை அவங்க கண்டிப்பாக செய்யும் பொழுது அவங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு விதமான முன்னேற்றங்கள் நிச்சயமா ஒரு ஒரு ஒளித்தன்மை கண்டிப்பாக கிடைக்கும். கர்மா நீங்குவதற்கும் கர்மாவை குறைப்பதற்குமான சில அடிப்படை விஷயங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயங்கள். முதல் விஷயம், ரெண்டு கோவில் இருக்கு. அதாவது தெய்வமே தெய்வத்தை பூஜித்த கோவில்கள், மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், இது மூணும் இணைஞ்ச கோவில்கள். தமிழ்நாட்டில் ரெண்டு கோவில் சொல்லப்படுது, ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். ஒன்று வந்து ராமேஸ்வரம். ராமர் வந்து சிவனை பூஜித்த ஸ்தலம். அங்க வந்து மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் மூணுமே இருக்கு. ராமேஸ்வரம் வருஷம் ஒரு முறை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ராமேஸ்வரத்துல போய் வழிபாடு பண்ணி அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் நீங்க பண்ணி சிவனையும் அம்பாள் அம்பாளையும் மனதார வழிபட்டு வரும் பொழுது நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கள், மாற்றங்கள் நிகழும். அடுத்த ஸ்தலமா சொல்ல போறது வந்து திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல வந்து சிவன் சிவனை வந்து முருகன் பூஜித்து வழிபட்டார். பஞ்சலிங்கமா இங்கே இன்னும் அங்க இருக்கு. சூரபத்மனை அழிப்பதற்கு அழித்ததற்கு பின் அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய வழிபாடை செஞ்சு சிவனை பூஜை பண்ணியிருக்கிறார். அங்க வந்து கடல், திருச்செந்தூரும் பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு முறை நீங்க போயிட்டு கடல் ஸ்நானம் பண்ணி நாளி கிணறுல தீர்த்தம் பண்ணி முருகனை வந்து விஸ்வரூப தரிசனத்திலேயோ இல்லை எந்த உங்களுக்கு என்ன சூழல்ல உங்களால் தரிசனம் முடியுமோ அந்த தரிசனத்துல வழிபாடு பண்றது நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்களை தரும். இந்த ரெண்டு ஆலயங்களும் வருஷம் ஒரு முறை போயிட்டு வாங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்க கண்கூட பார்க்க முடியும். முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்கிறது. சனிக்கிழமைகள்ல சிவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. இதை வந்து மூன்று மாதம் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, நூத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய கர்ம கர்மாக்கள் குறையும். கர்மாக்களினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றம் நடக்கும்.
இது ரெண்டு. மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிட்டு வரணும். குலதெய்வத்தை பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வர்றதும், குலதெய்வம் ஆலயத்திற்கு போய் அங்கே என்ன முறைகள் இருக்கோ உங்களுடைய முறைகள் என்னவோ அந்த முறையில குலதெய்வத்தை வழிபாடு பண்றதும் நிச்சயமா கர்மாவை குறைத்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை தரும். நாலாவது விஷயம் நான் எப்பவும் சொல்றது அன்னதானம். அன்னதானம் பண்றது உங்களால எத்தனை பேருக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு முடியும்னா பண்ணுங்க. உங்க சக்திக்கு உட்பட்டு அன்னதானம் செய்யறதும், அது வந்து பசுவா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், எந்த ஜீவராசிகளா வேணாலும் இருக்கலாம். ஜீவராசிகளுக்கு அன்னதானம் இட்டுக்கிட்டே வர்றது கண்டிப்பா உங்களுடைய புண்ணிய பலனை கூட்டி கர்மாவை, அதாவது பாவங்களை குறைக்கும். எனவே இந்த விஷயங்களை ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் கண்கூட நீங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.